வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். நாடளாவிய ரீதியில் தேசிய விலங்குகள் கணக்கெடுப்பானது விவசாய கால்நடை வள அமைச்சினால் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் 90% மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இன்று காலை 8 மணி முதல் 8:05க்குள் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பொதுமக்கள் தங்களின் வீட்டு தோட்டம், காணி, வணக்க ஸ்தலங்கள் மற்றும் பொது இடங்களை அவதானித்து அங்குள்ள குரங்குகள், மர அணில் மற்றும் மயில்களின் எண்ணிக்கையை கணக்கெடுத்து பதிவு செய்ய வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் குறித்த தகவல்களை தங்களுக்குரிய பிரதேச செயலகம், கிராம உத்தியோகத்தர்கள் அலுவலகங்களிடம் சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறித்த கணக்கெடுப்பு தாளில் தகவல்களை சமர்ப்பிக்கும் நபரின் பெயர், முகவரி மற்றும் கையொப்பம் என்பவற்றை குறிப்பிடுமாறு விவசாய கால்நடை வள அமைச்சு தெரிவித்துள்ளது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாளை முதல் நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பொதுமக்கள் பார்வையிட முடியும் என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா கருத்துரைத்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். அந்த அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலின் போது பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என அவர் அறிவித்திருந்தார். தேசிய அபிவிருத்தியில் பெண்கள் வகிக்கும் முக்கிய பங்கை உணர்ந்து பொருளாதாரத்தில் பெண்கள் முழுமையாக பங்கேற்பதை கட்டுப்படுத்தும் தடைகளை உடைப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரியா தெரிவித்துள்ளார். கொழும்பில் 14ஆம் திகதி வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியில் பெண்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்களின் மகத்தான பங்களிப்பு இருந்த போதிலும் கட்டமைப்பு தடைகளை பொருளாதாரத்தில் அவர்களின் முழு பங்களிப்பையும் மட்டுப்படுத்தியுள்ளன. பெண்கள் வணிக தலைவர்கள், தொழில் முனைவோர் மற்றும் ஏற்றுமதியாளர்களாக முன்னேறக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குவதன் மூலம் இந்த தடைகளை உடைக்க எமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய குரு முதல்வராக அருட்திரு தமிழ் நேசனடியார்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார். மடுத்திருப்பதியின் 5 நாட்கள் நடைபெற்ற மன்னார் மறைமாவட்ட குருக்களுக்கான வருடாந்த தியானத்தின் நிறைவில் நேற்றைய தினம் இந்த நியமனம் அறிவிக்கப்பட்டது. ஒரு மறை மாவட்டத்தில் குரு முதல்வர் பதவி என்பது மறைமாவட்ட ஆயருக்கு அடுத்த நிலையில் உள்ள உயர் பதவியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மதுபானம் அருந்த சென்ற 4 நண்பர்களிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கத்தை அடுத்து ஒருவர் மீது 3 பேர் பொருளால் தாக்கியதில் நண்பர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் நேற்றைய தினம் பகல் மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவில் உள்ள சின்னவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் 3 பேரை கைது செய்துள்ளதாகவும் வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். வெல்லாவெளி சின்னவத்தை பக்கியல பிரதேசத்தை சேர்ந்த 45 வயதுடைய புவனேந்திரா ராசா என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்காக இதுவரையில் 3 அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சியில் நடத்திய ஊடக சந்திப்பில் குறித்த விடயத்தை தெரிவித்தார். கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான வேட்புமனு எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையில் நண்பகல் வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதேபோல பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு எதிர்வரும் 24 முதல் 27ஆம் தேதி நண்பகல் வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளது என தெரிவித்தார். கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை வளாகத்தில் வர்த்தக பிரிவு 2ஆம் ஆண்டு மாணவர்களிடையில் ஏற்பட்ட கைகலப்பில் ஒரு மாணவன் காயமடைந்த நிலையில் ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்தனர். குறித்த பல்கலைக்கழகத்தில் வர்த்தக பிரிவில் 2ஆம் ஆண்டில் கல்வி கற்று வரும் 4 மாணவர்களுக்கிடையே சம்பவ தினமான நேற்று காலை ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதை அடுத்து ஒரு மாணவன் காயமடைந்த நிலையில் ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் உள்ள தனியார் வங்கிக்கு முன்னால் வீதியினை கடக்க முற்பட்ட பாதசாரி ஒருவர் மீது வேனொன்று மோதி வீதி விபத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 28 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை 6:30 மணிக்கு இடம்பெற்றுள்ளதாக வேன் சாரதியை கைது செய்துள்ளதாகவும் மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் கொக்குவில் காங்கேசன்துறை வீதியை சேர்ந்த 28 வயதுடைய மதுசகின் என்பவரை இவ்வாறு உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏறாவூர் நகரசபை உட்பட 11 உள்ளூராட்சி மன்றங்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சின்னத்தில் போட்டியிடுகின்றோம் என கோடாரி காமுக்கு தொடர்ந்து வாக்குகளை அளிக்காமல் சரியான ஒரு நேர்மையான ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே மக்களுடைய பிரச்சினைகளை தீர்க்கின்ற எமது கட்சியில் போட்டியிடுகின்றவர்களுக்கு வாக்குகளை அளிக்க அனைத்து மக்களும் முன்வர வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்தார். மட்டக்களப்பு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி தேசிய அமைப்பாளர் தலைமையில் நேற்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ் பத்திரிசியார் கல்லூரியின் 175வது ஆண்டின் நடைபயணம் நேற்று கல்லூரி முன்பாக இடம்பெற்றது. இவ்நடைப்பயணமானது புனித பத்திரிசியார் கல்லூரியில் ஆரம்பித்த பேட்ரிக்ஸ் பிரதான வீதி, கண்டி வீதி, வைத்தியசாலை வீதி, மணிக்கூட்டு வீதி, யாழ் பொது நூலக வீதியினூடாக மீண்டும் பத்திரிசியார் கல்லூரியை வந்தடைந்தது. 1850 ஆண்டு பத்திரிசியார் மறைமாவட்ட ஆயரினால் குறித்த கல்லூரி உருவாக்கப்பட்டு 2025ஆம் ஆண்டு யாழ் மறைமாவட்ட ஆயர் கலாநிதி ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டுகையின் மேற்பார்வையில் 175வது ஆண்டினை கொண்டாடி வருகின்றது. உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனியொன்று முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் விநியோகம் செய்யப்பட்டன. யாழ்ப்பாணம் சிவன் கோயிலுக்கு முன்பாக ஆரம்பமான நடைபவனியானது காங்கேசந்துறை வீதியூடாக சென்று பின்னர் வைத்தியசாலை வீதியினூடாக சென்று SVS வைத்தியசாலையை அடைந்தது. பின்னர் வைத்தியசாலையின் விழிப்புணர்வு செயலமர்வு நடைபெற்றிருந்தது. யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் வசித்து வரும் குடும்பம் தெருவோரத்தில் அனாதரவாக நிற்கின்ற நாய்களை வீட்டுக்கு எடுத்துச் சென்று அவற்றினை வளர்த்து வருகின்றனர். ஆரம்பத்தில் 2 நாய்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணியானது தற்பொழுது 39 நாய்கள் வரையில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் நாய்களை தங்களது சொந்த பிள்ளைகள் போல வளர்த்து வருகின்றனர். அயல் வீட்டில் உள்ள ஒருவர் அவர்கள் வளர்க்கின்ற நாயொன்றின் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்துள்ளனர். அத்துடன் அவர்களது நாய்கள் காணாமல் போகின்ற சந்தர்ப்பங்களில் ஜோசியம் பார்த்தல், சமூக ஊடகங்கள் மூலம் பதிவுகளை பகிர்தல் மூலம் நாய்களை கண்டுபிடிக்கின்றவையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி சேவை சந்தை வியாபாரிகளின் கோரிக்கை சம்பந்தமாக ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பேசப்படும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். மூன்றாவது நாளாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சேவை சந்தை வர்த்தகர்களை சந்தித்த போது குறித்த விடயத்தை தெரிவித்தார். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் பாதுகாப்பான வீதி போக்குவரத்து தொடர்பாக தெளிவூட்டும் நிகழ்ச்சியொன்றினை வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி போக்குவரத்து போலீசார் நேற்றைய தினம் மேற்கொண்டனர். யாழ் சாம்பியன் பெற்று ஆதாகா பாடசாலை மாணவர்கள் பிரதான வீதிக்கு அழைத்து வரப்பட்டு பாதுகாப்பான வீதி போக்குவரத்து தொடர்பான அறிவுரைகள் வழங்கப்பட்டு எவ்வாறு விபத்துகள் ஏற்படுகின்றது, அதனை எவ்வாறு தவிர்த்துக் கொள்ள முடியும், விபத்துகளில் இருந்து எங்களை எவ்வாறு பாதுகாப்பது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் மாணவர்களுக்கு அறிவூட்டல் வழங்கப்பட்டது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு சந்நிதியான் ஆச்சிரம சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் ஏற்பாட்டில் சந்நிதியான் ஆச்சிரமத்தால் வாராந்தம் வெள்ளிக்கிழமைகளில் நடத்தப்படும் நிகழ்வில் நேற்றைய தினம் நுண்கலை மாணி கிமாலி சுகந்தன் அவர்களின் தெய்வீக இன்னிசை கானம் இடம்பெற்றது. இதில் ஹார்மோனிய இசையினை இசைக்கலாமணி நடேசு செல்வச்சந்திரன், மிருதங்க இசையினை கலாவித்தகர் க சிவகுமார், தபேலா இசையினை வித்வான் ப கபிலன் ஆகியோர் வழங்கியிருந்தனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 3 பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்காக இதுவரையில் 3 அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். நேற்று காலை கிளிநொச்சியில் நடந்த ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான வேட்புமனு எதிர்வரும் 17 முதல் 20ஆம் தேதி வரையில் நண்பகல் வரையில் ஏற்றுக்கொள்ளும் அதேவேளை பூநகரி நகர சபைக்கான வேட்புமனு எதிர்வரும் 24ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி நண்பகல் வரையில் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் கனிவெடி அகற்றல் செயற்பாடுகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறித்த விடயத்தை தெரிவித்தார். மாவட்டத்தில் 97.2% நிலப்பரப்பில் இதுவரையில் கன்னிவெடிகள் அகற்றப்பட்டுள்ளது. 2.7% நிலப்பரப்பில் கன்னிவெடிகள் அகற்றப்பட வேண்டிய தேவையுள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவின் முகமாலை கிராம அலுவலர்கள் பிரிவில் குறித்த 2.7% பகுதிகள் அகற்றப்படாமை உள்ளது. இதனால் 37 குடும்பங்களை மீள குடியமர்த்த முடியாத நிலை காணப்படுவதாகவும் கன்னி வெடி அகற்றும் நிறுவனங்களுடன் நடைபெற்ற 2 கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த வருடம் 8ஆம் மாதத்தில் கன்னி வெடி அகற்றிய பிரதேசங்களை கையளிக்க முடியும் என தெரிவித்திருக்கின்றார். குறித்த விடயம் தொடர்பாக 37 குடும்பங்களையும் மீள குடியமர்த்த முடியும் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். அண்மையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய 2 சந்தேக நபர்கள் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டமை தொடர்பாக நீதவான் பரிசோதனை கொழும்பு பிரதான நீதவான் கெமிந்து பெரேரா முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது வாக்குமூலம் வழங்கிய கொட்டாஞ்சேனை காவல் நிலைய பிரதான காவல்துறை பரிசோதகர் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பிலியந்தலை பகுதியைச் சேர்ந்த அசோக லக்மல் ஜெயவர்தன என அடையாளம் காணப்பட்டதாக குறிப்பிட்டார். குறித்த சந்தேக நபர் ராணுவத்தில் ஆயுத பயிற்சி பெற்றவர் எனவும் அவர் தெரிவித்தார். அத்துடன் மற்ற சந்தேக நபர் விஜயகுமார் பிரகாஷ் என்ற பேருடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கொட்டாஞ்சேனை காவல் நிலைய பிரதான காவல்துறை பரிசோதகர் அறிவித்தார். இந்த குற்றச்செயல் துபாயில் உள்ள ஷிரான் பழனி என்பவரின் வழிநடத்தலுக்கு அமைய இடம்பெற்றுள்ளமை தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் போது சில ஆயுதங்கள் மட்டக்குழி காக்கித்தீவு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக சந்தேக நபர் தெரிவித்தமைக்கமைய பலத்த பாதுகாப்புடன் அவர்கள் அங்கு அழைத்து செல்லப்பட்டனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
3 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியுடைய கஞ்சா எண்ணெய் பொதிகளை விடுவிக்க முயற்சித்த சுங்க திணைக்கள பரிசோதகர் ஒருவர் மத்திய அஞ்சல் பரிமாற்ற அதிகாரியால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பொதி அமெரிக்காவிலிருந்து மாலம்பே பகுதியில் உள்ள நபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்கள ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சில சுங்க திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கு வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைய குறித்த பொதி விடுவிக்கப்பட இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்ட குறித்த பொதியில் 3.2 கிலோகிராம் கஞ்சா எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து கைது செய்யப்பட்ட சுங்க திணைக்கள பரிசோதகரை பணியிடை நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 67.18 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 70.58 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. அதேபோல உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 4.10 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஆஸ்டினில் பயங்கரமான சாலை விபத்து நடந்துள்ளது. நள்ளிரவில் நடந்த இந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 11 பேர் காயமடைந்துள்ளனர். நேற்று முன்தினம் உள்ளூர் நேரப்படி இரவு 11 மணியளவில் ஹவாஸ் லேன் மற்றும் பார்மர் லேன் இடையே உள்ள சாலையில் 18 சக்கர டிரக் வாகனம் ஒன்று கார்கள் மீது மோதி தள்ளியதால் அவை ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நிகழ்ந்தது. மொத்தம் 17 வாகனங்கள் இந்த விபத்தில் சிக்கின. சம்பவ இடத்தில் ஒரு குழந்தை மற்றும் ஒரு கைக்குழந்தை உட்பட 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த 11 பேர் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அனுராதபுரத்தில் பாதுகாப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராக்கள் தற்போது செயலிழந்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பாதுகாப்பு பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனுராதபுரம் மாகாண ஆளுநரிடம் இது தொடர்பில் வினாவிய போது ஒரு வருடத்துக்கு மேலாக கேமராக்கள் செயலிழந்துள்ளதாகவும் அதனை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.